aswesuma தொடர்பாக நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திக்கிறதுல மிக்க மற்றற்ற மகிழ்ச்சி. மிக நீண்ட நாளுக்கு பிறகு உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த aswesuma தொடர்பாக ஏராளமான கேள்விகள் வந்துட்டு கேட்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. அதுலேயும் குறிப்பாக முதலாம் கட்ட பிரிவினர், இரண்டாம் கட்ட பிரிவினர், இப்போ இரண்டு கட்ட பிரிவினர்கள் இருக்கிறதுனால இவங்க இரண்டு பேருக்குமாக சேர்த்து தான் வீடியோ பதிவை போட வேண்டியிருக்கிறது. ஆகவே முதல் கட்ட பிரிவினருக்கு வந்துக்கிட்டு என்னென்னு சொன்னால் செப்டம்பர் மாத கொடுப்பனவு, இந்த மாத கொடுப்பனவு வந்துட்டு எங்களோட aswesuma கணக்கில் வரவு வைக்கப்பட்டு விட்டதா, அதை எப்படி நாங்கள் பார்த்துக்கொள்வது, எங்களுக்கு அதை பார்க்குறதுக்கான லிங்க் வந்துட்டு ஒர்க் ஆகுதில்லை, அதை பார்த்துக்கொள்ள இயலாமல் இருக்குது, அதை எப்படி பார்க்குறன்னு சொல்லி கேட்டுக்கிட்டுக்கிறாங்க. அதே மாதிரி இந்த கொடுப்பனவு பேங்கில் வந்துட்டு எப்போ நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும்னு சொல்லி இந்த முதல் கட்டத்தில் இருக்கிறவங்க கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்துட்டு இந்த ரெண்டாவது கட்டத்தில் அப்ளிகேஷன் போட்டவங்க இவங்க வந்துக்கிட்டு ஏராளமானவர்கள் வங்கியில் வந்துட்டு என்ன செஞ்சுக்கிறாங்க, அவங்களுக்கான கொடுப்பனவு பெற்றுக்கொள்வதற்காக பேங்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி எல்லாம் செய்துட்டு இந்த கொடுப்பனவு எப்போ கிடைக்கும்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ரெண்டாவது கட்டத்தில் வந்துட்டு அஸ்வெசுமைக்கு தெரிவாகி சில பேர்கள், அதே மாதிரி தொலைபேசி இலக்கங்கள், சில விலாசங்கள் இந்த பிழை காரணமாக மேன்முறையீடு செய்தவர்கள் இவர்கள் வந்துட்டு என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா மேன்முறையீடு செய்துட்டாங்க, ஆனால் தெரிவாகி இருக்கிறாங்க. ஆனால் இன்னும் அவங்க பேங்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு அவங்களுக்கான விண்ணப்ப படிவம் கொடுக்கல. ஆனால் இப்போதும் காத்து கொண்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்துட்டு எப்போ பேங்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண விடுவாங்க, இந்த கொடுப்பனை அவங்களுக்கு கிடைக்குமா? அதே மாதிரி இந்த அஸ்வெசுமையில் தெரிவாகாதவங்க, அஸ்வெசுமையில் not selected for அஸ்வெசுமெண்ட் சொல்லி இருக்கிறவங்க வந்துக்கிட்டு மேன்முறையீடு செஞ்சுருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்துக்கிட்டு இந்த மேன்முறையீடு பார்க்கப்பட்டுட்டா இல்லை பார்க்கப்படலையா, இது வரைக்கும் எங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா, என்ன விவரம் எதுவுமே நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அமைதியாக இருக்கீங்க, என்ன காரணம்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. இவங்களுக்கு என்ன காரணம் என்ன பிரச்சனைன்னு சொல்லி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம்னு சொல்லிக்கிறேன். அதே மாதிரி சிலர் அஸ்வெசுமையில் தெரிவாகி இருக்கிறாங்க, ஆனால் மேன்முறையீடும் செய்யலை, ஒப்ஜெக்ஷனும் செய்யலை, ஆனால் பேங்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண விடலை, என்ன காரணம், அவங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருக்கிறதா, அவ்வாறானவர்களுக்கு என்ன பிரச்சனை, அதையும் என்ன செய்ய போகிறோம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த அஸ்வெசுமையில் தெரிவாகிட்டாங்க, ஆனால் அவங்க மேன்முறையீடு செய்யலை, ஆனால் ஒரு சிலரால் என்ன செய்யப்பட்டுட்டுன்னா அவங்களுக்கு ஒப்ஜெக்ஷன் செய்யப்பட்டுட்டு அவங்களுக்கு கொடுப்பனவு கிடைக்குமா அல்லது கிடைக்காமலே விடுபட்டுருமா என்று சொல்லியும் ஏராளமானவர்களுக்கு சந்தேகங்கள் இருக்கிறது. அதையும் வந்து என்ன செய்ய போகிறோம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம்னு சொல்லிக்கிறோம். ஸோ இந்த வீடியோவில் இவ அனைத்தையும் நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இதில் தெளிவு கிடைக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். Hi everyone, I am Arsath. தெரியாததை தெரிந்து கொள்வோம் பாருங்கள். யாரெல்லாம் இது வரைக்கும் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ மறக்காமல் உங்களுடைய சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே மாதிரி உங்களுடைய உறவினர்களுக்கும் இந்த விஷயத்தை, இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதில் ஒரு தெளிவு பெற்றுக்கொள்ள கூடியதாக இருக்கும்னு சொல்லி கூறிக்கொண்டு இந்த aswesuma கொடுப்பனவு, அதாவது செப்டம்பர் கொடுப்பனவு வந்துட்டு aswesuma கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருக்கிறது. யாருக்கெல்லாம் வரவு வைக்கப்பட்டிருக்கிறதோ அதை நீங்கள் பின்னால் வர வீடியோவில் எப்படி பார்க்குறேன்னு சொல்லியிருக்கிறேன், அப்படி நீங்களும் பார்த்துக்கொள்ளுங்க. அப்படி வந்தவர்கள் வந்துட்டு என்ன செய்யணும்னா உங்களுடைய கொடுப்பனவை எதிர்வருகின்ற 12ஆம் தேதி, அதாவது நாளை மறுதினம் இந்த நாளை மறுதினம், அதாவது வெள்ளிக்கிழமை உங்களுடைய கொடுப்பனவை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி நான் உங்களுக்கு கூறிக்கொள்கின்றேன். ஆகவே உங்களுடைய 9ஆம் மாத கொடுப்பனவை நீங்கள் என்ன செய்யலாம், இந்த 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை என்ன செய்யலாம், பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி யாருக்கெல்லாம் aswesuma கொடுப்பனவு வரலையோ உங்களுடைய கணக்குகளுக்கு நீங்கள் என்ன செய்யலாம், பெற்றுக்கொள்ள முடியாதுங்கிறதை நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே மாதிரி இந்த ரெண்டாம் கட்டத்தில் அப்ளிகேஷன் போட்டவங்க வந்துக்கிட்டு இன்னும் வந்துக்கிட்டு என்ன செய்யலை, பேங்க் அக்கௌண்ட் ஏராளமானவர்கள் கொடுத்திருந்தாலும் வெரிஃபைட் ஆகாமல் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ஏராளமானவர்களுடைய மேன்முறைகள் பார்க்கப்படாமலுக்கு பெண்டிங்லேயே இருக்கிறது. அதை எப்படி நம்ம மேன்முறைகள் செய்யிருக்கிறதா இல்லை பெண்டிங்கில் இருக்கிறதா என்ன விவரங்கிறத நம்ம வாங்க தெளிவாக பார்க்கலாம்.
நம்ம இப்போ இதில் பார்க்க போகிறோம். இதில் வந்துட்டு அசோஸ் மேலே என்ன பிரச்சனை இருக்குது, நம்மளோட கொடுப்பனை வந்திருக்கிறதா வரலையா, நம்மளுக்கு கிடைக்குமா கிடைக்காதாங்கிற அனைத்து விதமான தகவல்களையும் நம்ம என்ன செய்யலாம்னு சொன்னால் நம்மளுடைய இந்த வெப்பேஜிலேயே பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதில் முதல் கட்டத்தில் வந்துட்டு இருக்கிறவங்க தெரிவு செய்யப்பட்டவங்களுக்கு இது சாதாரணமாக இருக்கும். ஆனால் இரண்டாவது கட்டத்தில் தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு இது புதிதாக இருக்கும். ஆகவே ரெண்டு பேரும் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுனால, ரெண்டு சாராரும் இந்த வீடியோ பார்க்குறதுனால மிகவும் ஸ்லோவாகத்தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு சொல்லித்தரலாம்னு சொல்லியிருக்கிறேன். ஆகவே பாருங்கள், உங்களுடைய ஃபோனில் ப்ரௌசரில் வாங்க, ப்ரௌசரில் கூகுளுக்குள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்துட்டு என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த இதை லிங்க் வந்துடுச்சு. நான் இதில் கொப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி இது வச்சிருக்கிறேன். இந்த லிங்க் தேவைனாக்கள் நம்மளோட யூடியூப்புடைய கமெண்ட்ஸில் பின் பண்ணி வச்சுருப்பேன், இல்லைன்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருப்பேன் பின் பண்ணி. நீங்கள் என்ன செய்யலாம், இந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களுடைய தகவல்களை இலகுவாக அந்த பேஜுக்குள்ளே போயிட்டு பார்க்கலும். இல்லாத பட்சத்தில் இதே மாதிரி நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் டைப் பண்ணி பார்த்துக்கொள்ள இயலும். இந்த இதே நீங்கள் இதே மாதிரி சரியான முறையில் டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த வெப்சைட்டில் உங்களுக்கு கூட்டிகிட்டு போகும். ஆகவே நீங்கள் டைப் பண்ணி சிரமப்படுறதை விட அந்த லிங்குக்குள்ளே நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் அது கமெண்ட் பாக்ஸில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி உங்களுக்கு இலகுவாக போய்க்கொள்வது உங்களுக்கு ஈஸின்னு நான் நினைக்கிறேன். ஆகவே பார்த்துக்கொள்ளுங்க. இதே மாதிரி லிங்கை வந்துட்டு என்ன செய்யணும்னு சொன்னால் நான் டைப் பண்ணி நான் சர்ச் பண்ணுறேன். சர்ச் பண்ண உடனே பாருங்கள், எனக்கு வந்துக்கிட்டு இந்த வெப்சைட்டுக்குள்ளே அந்த பேஜுக்குள்ளே கூட்டிகிட்டு போகுது. இது என்னென்னு சொன்னால் ஏற்கனவே இருக்கிறவங்களை விட புதுசாக வந்தவங்க பாருங்கள், உங்களுடைய தகவல்களை பார்த்துக்கொள்கிற இடம் இதுதான். இதில் வந்துட்டு பாருங்கள், ரெண்டு இது இருக்குது. ஒன்று என்ஐசி நம்பரை வச்சு டைப் பண்ணி பார்க்குறது, அடுத்தது உங்களுடைய கியூஆர் கோடு இலக்கத்தை டைப் பண்ணி பார்க்குறது. ஆகவே என்ஐசி நம்பர் இருக்கிறவங்க வந்துட்டு என்ன செய்யலாம், உங்களுடைய என்ஐசி நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணிவிட்டு நினைக்கிற சர்ச் ரெஜிஸ்ட்ரிக்கு நீங்கள் கொடுத்து கொள்ள இயலும். இல்லை உங்கள்கிட்ட என்ஐசி நம்பர் அடித்தா வருகுது இல்லை, ஆனால் உங்கள்கிட்ட கியூஆர் துண்டு ஒன்று இருக்குது, அதில் உங்களுடைய கியூஆர் நம்பர் இருக்குன்னு சொன்னால் இன்னைக்கு பாருங்கள், அப்ளிகேஷன் ரெஃபரன்ஸ் ஹெச்எச் நம்பர், இதை எப்படி நீங்கள் மாற்றிட்டு உங்களுடைய கியூஆர் கோடு இலக்கத்தை நீங்கள் இதில் டைப் பண்ணணும். இப்போ நான் உங்களுக்கு ஒன்றை டைப் பண்ணிவிட்டு காட்டுறேன்னு பாருங்கள். இப்போ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒருத்தருடைய ஏற்கனவே முதலாவது கட்டத்தில் aswesuma கொடுப்பனவு தெரிவு செய்யப்பட்டு இப்போ வரைக்கும் கொடுப்பனவு எடுத்துட்டு வாரவருடைய ஒரு QR கோடு இலக்கம் தான் இது. அதை நான் பாருங்கள் இப்படி நான் டைப் பண்ணிட்டேன். இதில் ஒரு பாருங்கள் ஒரு மிஸ்டேக் ஒன்று இருக்குது. இப்படி நான் டைப் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள் அப்ளிகேட் மெம்பர் NIC இப்படி இருக்கிற போது இதே நம்பரை நான் டைப் பண்ணி சர்ச் பண்ணேன்னு சொன்னால் எனக்கு என்ன செய்யும்னு சொன்னால் காட்ட மாட்டாது. இங்கே பாருங்கள் இன்வெலிட் NIC நம்பர்ன்ற மாதிரி காட்டும். ஆனால் அவ்வாறு இல்லாமலுக்கு இங்கே பாருங்க, இதை எப்படி நான் டைப் பண்ணிவிட்டு QR கோடு இலக்கத்தை டைப் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள் இதை நான் என்ன செய்கிறேன்னா இங்கே பாருங்கள் இதை சேஞ்ச் பண்ணுறேன், HH நம்பர்னு சொல்லி இதை சேஞ்ச் பண்ணிவிட்டு இப்போ என்ன செய்கிறேன்னா சர்ச் ரெஜிஸ்ட்ரி கொடுக்குறேன். இப்படி கொடுக்குற பட்சத்தில் பாருங்கள் இதில் பாருங்கள் அப்ளிகேஷன் ரெஃபரன்ஸ்னு சொல்லி பாட்டி இங்கே பாருங்க சர்க்கிள் 1, அதாவது இவர் முதலாவது கட்டத்தில் விண்ணப்பிச்சவர். ரெண்டாம் கட்டத்தில் விண்ணப்பிச்சவங்களுக்கு வந்துட்டு எப்படி காட்டப்படும்னு சொன்னால் இதில் இரண்டாவது இலக்கம் காட்டப்பட்டிருக்கும். அப்படின்னு சொன்னால் இவங்க இரண்டாவது தடவையில் அப்ளிகேஷன் போட்டவங்கிறத நீங்கள் புரிஞ்சு கொள்ள இயலும். அதே மாதிரி இங்கே பாருங்கள் இந்த புதிதாக பார்க்க போகிறவர்கள் இதில் பாருங்கள் அப்ளிகேஷன் ரெஃபரன்ஸ் இருக்கும், உங்களோட ஹவுஸ் கோட் நம்பர், அதாவது உங்களோட QR கோடு இலக்கம் இருக்கும், உங்களுடைய பேர் இருக்கும், அதே மாதிரி உங்களுடைய தொலைபேசி இலக்கம் இருக்கும், உங்களுடைய விலாசங்கள் இருக்கும். இங்கே பாருங்கள் செலக்டட் கேட்டகரி இதில் 4ன்னு சொல்லியிருக்கும். இவங்க என்ன சொன்னால் இவங்க ஏழைங்கிறதுக்குள்ளவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. அப்பீலுங்கிற இடத்துல இவங்க not applicable, அதாவது இவங்க தெரிவு செய்யப்பட்டதுனால இவங்க என்ன செய்யலை, மேன்முறையீடு செய்யலை. ஒப்ஜெக்ஷனுங்கிறது வந்துட்டு நாட் அப்ளிகபிளாக இருக்குது, அதாவது இவங்க தகுதி இல்லைன்னு சொல்லி யாரும் இவங்களுக்கு யாரும் என்ன செய்யலை, ஒப்ஜெக்ஷன் செய்யலை. அப்போ அதனால ரெண்டும் NANAன்னு சொல்லியிருக்கு. இந்த இடத்துல அப்பீல்னு சொல்லியிருக்கிற இடத்துல ஏதாவது இலக்கம் இருக்குமாக இருந்தால் என்ன செஞ்சுறாங்க, இவங்க மேன்முறையீடு செய்திருக்கிறாங்கன்னு சொல்லி அர்த்தம். அதே மாதிரி ஒப்ஜெக்ஷன் சொல்லியிருக்கிற இடத்துல ஏதாவது இலக்கம் இருக்குமே இருந்தால் யாரோ இவங்களுக்கு aswesuma கொடுப்பனை எடுக்க தகுதி இல்லை என்று சொல்லி மறுப்பு தெரிவிச்சுக்கிறாங்கிறத நீங்கள் இலகுவாக புரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி பாருங்க பேங்க் அக்கவுண்ட் ஸ்டேட்டஸ், இது பாருங்க வெரிஃபைட்னு சொல்லி கிரீன் கலரில் பாஸ் அடையாளம் இடப்பட்டிருக்கு. அதாவது உங்களுடைய பேங்க் இலக்கமும் சரியாக பூர்த்தி செய்யப்பட்டுட்டதுங்கிறதுனால பேபிள் ஸ்டேட்டஸ் வந்துட்டு பாருங்க NAன்னு சொல்லி காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் இது இரண்டாவது கட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு இதில் சில சேஞ்சுகள் இருக்கும். அது என்னன்னு சொல்லி நம்ம பின்னுக்கு வந்துட்டு என்ன செய்யலாம்னா விரிவாக பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் இது வந்துட்டு முதல் கட்டத்தில் இருக்கிறவங்களுடைய செப்டம்பர் மாத கொடுப்பனவு வந்துட்டு வரவு வைக்கப்பட்டிருக்கிறதாங்கிறத பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்களுடைய இந்த மாத 9ஆம் மாத கொடுப்பனவு வந்துட்டு 8ஆம் தேதி என்ன செஞ்சுக்கிறாங்க, aswesuma கணக்கில் வரவு வச்சுக்கிறாங்க. ஆனால் இன்னும் வங்கிக்கு என்ன செய்யலை, அனுப்பப்படலை. அந்த வங்கிக்கு வந்துட்டு எப்போ அனுப்பப்படும்னு சொன்னால் 12ஆம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை நாளைய மறுதினம் என்ன செய்யும்னு சொன்னால் உங்களுடைய வங்கியில் இந்த கொடுப்பனவு நீங்கள் செப்டம்பர் மாத கொடுப்பனவுகளை முதலாம் கட்டத்தில் இருக்கிறவங்க என்ன செய்யலாம், பெற்றுக்கொள்ள கூடியதாக இருக்கும். ஆனால் இரண்டாம் கட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் இந்த கொடுப்பனவு வரவு வைக்கப்படலை. கட்டத்தில் அப்ளிகேஷன் போட்டவங்களோட கொடுப்பனவு வந்துட்டு இந்த மாதம் கிடைக்கும்னு சொல்லி எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் சில வேலைப்பளு காரணமாக இன்னும் கொஞ்சம் நாட்கள் தாமதமாக செல்லும்னு சொல்லி கருதுகின்றேன். ஆகவே இந்த ரெண்டாவது கட்டத்தில் அப்ளிகேஷன் போட்டவங்க என்ன செய்யணும்னு சொன்னால் உங்களுடைய QR கோடு இலக்கத்தை அல்லது தேசிய அடையாள இலக்கத்தை நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் டைப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் நான் இப்போ இதில் QR கோடு இலக்கத்தை ஒருத்தருடைய வச்சிருக்கிறேன். ரெண்டாவது கட்டத்தில் தெரிவாகினவர், இப்போ தெரிவாகாதவரும் இருக்கிறாரு. அதே மாதிரி மேன்முறையீடு தெரிவாகாமலுக்கு மேன்முறையீடு செய்தவர்களும் இருக்கிறாங்க. இப்போ இதில் வந்துட்டு தெரிவாகி என்ன செஞ்சுக்கிறாரு, பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி எல்லாம் செஞ்சிட்டாரு. ஆனால் இவருக்கு வந்துட்டு இப்போவும் வந்துட்டு என்ன செஞ்சால் நாட் வெரிஃபைட்னு சொல்லி காட்டுது பேங்க் ஸ்டேட்டஸ். அதே மாதிரி பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் இந்த மாதிரி காட்டுது. அப்போ அவங்க என்ன செய்யலாம்னு சொன்னால் பாருங்கள், இந்த பாருங்கள் அப்ளிகேஷன் ரெஃபரன்ஸ் நம்பருங்கிற இடத்துல இவரை QR code type பண்ணிட்டேன். இப்போ நான் என்ன செஞ்சால் சர்ச் பண்ணுறேன். சர்ச் பண்ண உடனே எனக்கு அவருடைய விவரங்களை இதில் காட்சிப்படுத்துது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவரை செலக்டட் கேட்டகரியில் இவர் 4 லிஸ்ட்டுக்குள்ளே இருக்கிறார். அதாவது 10,000 ரூபா கொடுப்பன பட்டியலில் இருக்கிறாரு. அதுவும் இவர் எத்தனை பேர் குடும்பத்தில் 2 பேருக்கு மேற்பட்டிருந்தால் தான் அந்த 10,000 ரூபா கொடுப்பனை கிடைக்கும். இல்லாத பட்சத்தில் இவர் ஒருத்தர் இல்லாட்டி 2 பேராக இருந்தாண்டா இந்த 10,000 ரூபாக்குள்ளே இருந்தாலும் இவருக்கு இதை ரெண்டாக பிரித்து இவருக்கு 5,000 ரூபா கொடுப்பனவு தான் இவருடைய கணக்குக்கு வரவு வைக்கப்படும். ஆகவே நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளணும் இந்த ரெண்டாவது கட்டத்தில் இருக்கிறவங்க. அப்போ இதே பார்த்தீங்கன்னு சொன்னால் செலக்டட் கேட்டகரியில் 4ன்னு சொல்லியிருக்கு, எந்த பிரச்சனையுமே இல்லை இவருக்கு கொடுப்பனவு வந்துட்டு. ஆனால் இவர் வந்துட்டு அப்பீல் போடலை, இவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறதுனால மேன்முறையீடு செய்யலை, இதை அதிகரிப்பு செஞ்சு தாங்கன்னு சொல்லி. அதே மாதிரி வேருக்கு இந்த கொடுப்பனை போதுன்ற மாதிரி இவர் விட்டார். ஆனால் இவருக்கு எதிராக என்ன செய்யலை, யாரும் மறுப்பும் தெரிவிக்கலை. ஒப்ஜெக்ஷனை பாருங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ஒப்ஜெக்ஷனும் இவருக்கு என்ன செஞ்சிருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லாமல் நொட் அப்ளிகபிள்னு சொல்லியிருக்கு. இந்த பாருங்க பேங்க் அக்கௌண்ட் ஸ்டேட்டஸை பார்த்தீங்கன்னா நொட் வெரிஃபைட்னு சொல்லி இப்படி காட்டப்படுது. இதுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னால் இவர் பேங்க் அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துட்டாரு, பேங்கில் அக்கௌண்ட் ஓப்பன் கொடுத்துட்டு உங்களோட அவர் டிஎஸ் ஆஃபீஸ்லேயும் அதை பதிவு செஞ்சுட்டார், எந்த பிரச்சனையும் இவருக்கு இல்லை. ஆனால் இருந்த பட்சத்திலே இவருக்கு இவ்வாறு காட்சிப்படுது. ஆனால் இவருக்கு என்னன்னு சொன்னால் எதுவும் பிரச்சனை இருக்கான்னு சொன்னால் இவருக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை. இவரது இது வந்துட்டு வெரிஃபைட் ஆகும் இன்னும் ஒரு இரு வாரங்களுக்குள்ள. அவருக்கு வெரிஃபைட் ஆனால் இது கிரீன் கலரில் காட்சிப்படுத்தப்படும். அதே மாதிரி பேபிள் ஸ்டேட்டஸ்லேயும் இவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறத இதில் சுட்டி காட்டுது. அப்போ இவருக்கான கொடுப்பனவு வாரத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை, கொடுப்பனவு வந்தால் இவருக்கு கிடைக்கும்ங்கிறத நினைக்கிற இவ்வாறு இருக்கிற கேட்டகரியில் இருக்கிறவங்க தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. அதே மாதிரி வந்துட்டு இன்னும் சிலர் கேட்டகரி இருக்கு என்னன்னு சொன்னால் இதுக்குள்ளே வந்துக்கிட்டு இவங்க not selected for assessment சொல்லி இருக்கிறவங்க. அதே மாதிரி இந்த அப்பீல்ங்கிறதுக்குள்ள இவருக்கு சில இலக்கங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். அதே மாதிரி சிலர் வந்துட்டு என்ன செஞ்சிருப்பாங்க, இதில் தெரிவு செய்யப்பட்டிருப்பாங்க. ஆனால் யாரோ என்ன செஞ்சிருப்பாங்க, சிலர் இவங்களுக்கு ஒப்ஜெக்ஷனுக்குள்ள யாரும் மறுப்பு தெரிவிச்சிருப்பாங்க, இவங்க aswesuma கொடுப்பனவு எடுக்க தகுதி இல்லை என்று சொல்லி. அவ்வாறானவர்களுடைய கொடுப்பனவு வந்துக்கிட்டு என்ன செஞ்சிருக்கும்னு சொன்னால் பேங்க் அக்கௌண்ட் நம்பர் ஓப்பன் பண்ண சொல்ல மாட்டாங்க. பேங்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு டிஎஸ் ஆஃபீஸால் இன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்த பிரச்சனைகள்லாம் சீரானதுக்கு பிறகுதான் அவர்கள் என்ன செய்யலாம், பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம், பண்ண முடியுங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த கொடுப்பனவு போதா என்று சொல்லியும் சிலர் வந்துட்டு பேர் விவரங்களை மாற்றுறதுக்காகவும் அல்லது வேறு வேறு விஷயங்களை மாற்றுறதுக்காகவும் என்ன செஞ்சுருப்பாங்கன்னா மேன்முறையீடு செஞ்சுருப்பாங்க. அவங்களும் வந்துட்டு தெரிவாக இருந்தாலும் அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் வந்துட்டு ஓப்பன் பண்ணப்பட்டிருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு கடிதமும் கொடுக்க மாட்டாங்க. அன்னைக்கிற அப்பீல் பண்ணினவங்க வந்துட்டு அப்பீலை வந்துட்டு பார்க்கணும். இன்னும் வந்துட்டு என்ன செய்யலாம்னு சொன்னால் அவங்களுடைய அப்பீல் தொடர்பான விவரங்களை பார்க்கல, அது இப்போ வரைக்கும் பெண்டிங்கில் தான் இருக்குங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளணும். ஏராளமானவர்கள் மேன்முறையீடு செய்திருக்கிறார்கள். ஆகவே உங்களுடைய மேன்முறையீடுகள் இதுவரைக்கும் பார்க்கப்படலை. அவ்வாறு பார்க்கப்படுமாக இருந்தால் உங்களுக்கான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு உடனுக்குடனே தருவோம். அதே மாதிரி ஒப்ஜெக்ஷனும் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு என்ன செஞ்சிருப்பாங்க, தகுதி இல்லாதவங்களுக்கு மறுப்பு தெரிவிச்சிருப்பாங்க. அப்படி மறுப்பு தெரிவிச்சிருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய ஒப்ஜெக்ஷனும் பாறுபடுமாக இருந்தால் அதுவும் பெண்டிங்கில் இருக்குது, அதையும் பார்த்தாங்கன்னு சொன்னால் அவங்க தகுதி இல்லைங்கிறத உறுதிப்படுத்தினா அவங்களுடைய கொடுப்பனவு கிடைக்க மாட்டான். அதே மாதிரி சிலர் வந்துட்டு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாரு, எல்லாம் சரியாக இருக்குது, ஆனால் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு அனுமதிக்கலை. என்னென்ன பிரச்சனைன்னு சொல்லி பார்த்தா இந்த பேபிள் ஸ்டேட்டஸுக்குள்ளே 5 ஹேஸ்ன்னு சொல்லி என்ன செஞ்சிருக்கும், அடையாளம் இடப்பட்டிருக்கும். அதாவது ஹேஸ் 5ன்னு சொல்லி அடையாளம் இடப்பட்டிருக்கு. அப்படி இருக்கிறவங்க என்ன அடையாளம்னு சொன்னால் அதுக்கு என்ன அர்த்தம்னா, அவர் ஏற்கனவே ஒரு விண்ணப்பத்துக்குள்ளே இருக்கிறாரு. 2 விண்ணப்பத்துக்கு அவர் இருக்கிறதுனால அவருக்கான கொடுப்பனவு கிடைக்க மாட்டாதுங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளணும். அவரை பேங்க் அக்கௌண்ட்டும் ஓப்பன் பண்ண விட மாட்டாங்க. அதை அவர் 2ல் ஒரு அப்ளிகேஷனை என்ன செய்யலாம், ஸ்டாப் பண்ணணும். இல்லாத பட்சத்தில் அந்த கொடுப்பனவை அவர் அப்படியோ விட்டு விட வேண்டும். இப்போ சிலர் என்ன செஞ்சிருப்பாங்கன்னா முதல் கட்டத்தில் என்ன செஞ்சிருப்பாங்க, விண்ணப்பம் போட்டிருப்பாங்க, அவங்களுடைய தாய் தந்தையோட பேர் பட்டியலில் இருப்பாங்க, அவங்களுக்கு அசோஸ்மே கிடைச்சிருக்க மாட்டா. ஆனால் புதுசாக அவங்க என்ன செஞ்சிருப்பாங்க, ரெண்டாம் கட்டத்தில் அப்ளிகேஷன் போட்டிருப்பாங்க, ஆனால் தகுதியாக இருந்திருப்பாங்க. ஆனால் என்ன செஞ்சிருக்கும், இதுக்குள்ளே கேஸ் 5ன்னு சொல்லி அடையாளம் காட்டப்பட்டிருக்கும். அப்படின்னு அவங்க ஏற்கனவே இருக்கிற அவங்களோட தாய் தந்தையோட அப்ளிகேஷனை கேன்சல் பண்ணிவிட்டு அவங்களுடைய அப்ளிகேஷனை செய்யலாம், ஆக்டிவ்ல வச்சுக்கொள்ள. இதை பாருங்கள், இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் விளங்கும் உங்களுக்கு, இதில் கிளியராக உங்களுக்கு தெளிவாக விளங்கும். இவர் வந்துட்டு அசோஸ்மைக்கு ரெண்டாம் கட்டத்தில் அப்ளிகேஷன் போட்டு தெரிவாகாதவர். இதை பாருங்கள், செலக்டட் கேட்டகரியில் not selected for அசோஸ்மெண்ட் சொல்லியிருக்கு. ஆனால் பாருங்கள், இவர் தெரிவாகலைங்கிற காரணத்தினால இவர் மேன்முறையீடு செஞ்சிருக்கிறாரு. இந்த மேன்முறையீடு வந்துட்டு இன்னும் பார்க்கப்படலை. பாருங்கள், இவர் மேன்முறையீடு செஞ்ச டேட்டு, அதே மாதிரி இவர் மேன்முறைய இலக்கங்கள் எல்லாம் இதில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. இவருடைய மேன்முறையீடு பார்க்கப்படுமாக இருந்தால் இவருக்கு தெரிவாகி இருப்பாராயானால் இவருக்கான கொடுப்பனவு கிடைக்கும். அதே மாதிரி கிடைக்கும் என்று சொல்லி இவர் எப்படி பார்க்குறோன்னு சொன்னால் இந்த not selected for assessment இருக்கிறதுக்குள்ள our selected category என்னங்கிறத காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். அவ்வாறு இருக்கிற பட்சத்தில் அவர் பேங்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னு சொன்னால் அவருடைய கொடுப்பனவும் கிடைக்குங்கிறதையும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளணும். அதே மாதிரி அசோஸ்மை தெளிவாக இருந்திருப்பார். ஆனால் இந்த பேபிள் ஸ்டேட்டஸுக்குள்ளே என்ன செஞ்சிருக்கும்னா ஹேஸ் வந்துட்டு 7ஆம் இலக்கம் காட்டப்பட்டிருந்தார், அதே மாதிரி 4ஆம் இலக்கம் காட்டப்பட்டிருந்தார், அதே மாதிரி 9ஆம் இலக்கம் காட்டப்பட்டிருந்தால் அவ்வாறானவர்கள் வந்துட்டு என்ன செய்யலாம்னு சொன்னால் உங்களுக்கான என்ன பிரச்சனைங்கிறத நீங்கள் உங்களுக்கு கேட்டு பெற்றுக்கொள்ள கூடியதாக இருக்கும். அப்படியான பிரச்சனைகளை நீங்கள் சீர் செய்ததுனால உங்களை கொடுப்பனவுல பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குங்கிறத நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் இதில் பெரும்பான்மையாக உங்களுக்கு தெளிவுபடுத்தி இருப்பேன்னு சொல்லி நான் நம்புகிறேன். வேறு எதுவும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் இந்த வீடியோவில் சொல்லப்பட்டதுக்கு இணங்க வேறு உங்களுக்கு இது தவிர்த்து இருக்குமே ஆனால் நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்கலாம் அல்லது நமது வாட்ஸ்அப் குழுமத்தின் ஊடாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவரங்களை நீங்கள் என்ன செய்யலாம், கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி நான் உங்களுக்கு கூறிக்கொண்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன்.